அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஊர்களெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன பிள்ளைங்களுக்கு லீவ் விட்டாங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? சிட்டியில் இருக்கிறவங்கலாம் கிராமத்தில் இருக்கிற பா தாத்தா பாட்டி வீட்டுக்கு போவாங்க, இல்லாட்டினா குடும்பத்தோட எங்கேயாவது சுற்றுலா போவாங்க, இல்லை கிரிக்கெட் விளையாடுற பிள்ளைங்களா இருந்தால் பொழுதன்னைக்கும் போய் கிரிக்கெட் விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ஜென்ரேஷன் மாறிடுச்சு. இப்போ இருக்கிற பிள்ளைங்க எல்லாமே டிவி இல்லை மொபைலு இந்த மாதிரியே உட்காந்து தன்னோட காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்குங்க. எதுக்கு இப்போ நம்ம இதை பற்றி பேசணும் அப்படின்னா, அரபிக்கார பிள்ளைங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மேக்சிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுகளும் இதை காட்டிலும் மோசமாக வந்து மொபைல் பார்க்கறது இந்த மாதிரி தான் இதுகளோட பொழுதை வந்து போக்கிக்கிட்டு இருக்குங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற இந்த ரெண்டு பிள்ளைங்க வந்து அதில் இருந்து முற்றிலும் வந்து வேறுபட்டவங்க. இந்த வயசுலேயே இவ்வளோ ஒரு பெருந்தன்மையாக ஒரு உதவும் மனப்பான்மை கூட இருக்கிற அளவுக்கு மனப்பக்கம் கூட அவங்க பெற்றவங்க வளர்த்துருக்காங்கல்ல பார்த்தீங்களா? கண்டிப்பாக இதை வந்து பாராட்டப்பட ஒரு விஷயங்க. அவங்க அதை ஒரு விளையாட்டுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. இருந்தாலும் அந்த வீடியோ வந்து பார்த்த மக்கள் வந்து அவங்க எல்லாருமே அவங்கள வந்து அந்த பிள்ளைங்களை வந்து பாராட்டுறாங்க. நம்மளும் கண்டிப்பாக அந்த பிள்ளைங்களை பாராட்டணும், அதை மக்கள் எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை நான் ஃபைனலாக வந்து அந்த பிள்ளைங்களோட வீடியோவும் நான் வந்து இணைச்சிருக்கேன். நீங்களே அந்த வீடியோவையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அந்த பிள்ளைங்க போட்ட வீடியோவை. இப்படி என்னதான் அந்த பிள்ளைங்க பண்ணுச்சு அப்படின்னு வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு போச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். saudi arabia சம்பந்தமான சட்டத்திட்டம், வேலைவாய்ப்பு, இங்கே நடக்கிற நிகழ்வு எல்லாமே நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கலாம். என்னடா ரொம்ப ஓவராக பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வச்சுங்களா? ஆமாங்க, சவுதி அரேபியாவில் சம்மர் லீவில் இப்போ ஹாலிடே விட்டுருந்தாங்க. ஹாலிடே விட்டப்ப எல்லா பிள்ளைங்களும் வந்து அவங்கவுங்க அங்கே ரிலேட்டிவ் வீட்டுக்கோ இல்லை என்னமோ இல்லை டிவியோ விளையாட்டோ ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கையில் இந்த இரண்டு சிறுவர்கள் மட்டும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட வீட்டுக்கு வெளியே அந்த வெயிலில் கூட பொருட்படுத்தாமல் அவங்க கீழே பிளாங்கெட்லாம் போட்டு அதில் உட்கார்றதுக்கான ஒரு ரெடி பண்ணி ஒரு சின்ன ஃபூஃபியா, அதாவது ஒரு பெட்டி கடைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ரெடி பண்ணி பன்னு, சம்பளம், அவங்க சவுதி அரேபியாவில் காவான்னு சொல்லுவாங்க, காவா, அந்த சாய், அதுக்கு சீஸு, இந்த மாதிரி சுகர், இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த பக்கமாக வந்து பழுதியாவில் வந்து அதை பழுதியானு சொல்கிறாங்கன்னா அதை குப்பல்றவங்க கூட்டுறவங்க இந்த மாதிரி மக்கள் அங்கிட்ட யாராக வந்தால் அவங்கள கூப்பிட்டு அவங்கள்ட்ட பேசுறது, அன்பா பேசுறதும், அவங்கள்ட்ட நீங்கள் சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பிட்டீங்க அப்படி கேட்குது. அவங்க சாப்பிடலை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு உடனே அந்த பண்ணை எடுத்து கொடுத்து அதில் சீஸு அதில் வச்சு சாப்பிட்றதுக்கு வந்து சாலட்டு மாதிரி ரெடி பண்ணி கொடுத்து, சாண்ட்விச் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்து அவங்கள சாப்பிட வைக்கிறதும், இல்லை நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு சாயை போட்டு கொடுத்து சாய் குடிங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கொடுக்குறது அப்படின்னு சொல்லி அந்த பக்கத்துல இருந்து வேலை பார்க்குறவங்க, கஷ்டப்படுறவங்க எல்லாருக்குமே வந்து அந்த பிள்ளைங்க வந்து அவருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு, கொடுத்து சந்தோஷப்படுதுங்க. சந்தோஷப்படலாம அவரோட சேர்ந்து செல்ஃபிலாம் எடுத்துக்குதுங்க பிள்ளைங்க. அவங்க கேட்குறாங்க, உங்களுக்கு அந்த வேலையாள் பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவர் கேட்குறாரு, உங்களுக்கு ஸ்கூல் இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்கிறான், ஸ்கூல் வந்து சக்கர் இப்போ வந்து லீவு, வெயில்னால லீவ் விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி. அந்த லீவில் வந்து அந்த பிள்ளைங்க வந்து என்ன வேணா பண்ணியிருந்திருக்கலாம், அதுகளுக்கு பொழுதுபோக்குறதுக்கு ஆயிரம் வழிகள் இருந்தாலும் அதோட மனசை பாருங்களேன், நம்மள மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற மாதிரி வீட்டில இருந்து டீ போட்டு வாங்கி கொண்டாந்து வச்சு அந்த வெயிலில் உட்காந்து அங்கிட்டு போற வர மக்களுக்கெல்லாம் கூப்பிட்டு அதை கொடுக்குது. அப்போ வந்து இந்த மனசு வந்து எல்லாருக்கும் வராது தானே. இப்போ சின்ன பிள்ளைங்க அப்படின்னா அதுக்கு நம்மள்ட்ட இருந்து வாங்கிக்கதான் பார்க்க தவிர நம்மள்ட்ட கொடுக்கறது. ஆனால் சின்ன பிள்ளை எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து பன்னெண்டு வயசு அதிகபட்சம் போனால் ஒரு பாஞ்சு வயசுக்குள்ளதான் இருக்கும் அந்த பையனுக்கு. கூப்பிடவே கூப்பிட்டு ஒரு தானம் செய்கிற ஒரு மனப்பான்மை கொடுக்கும் தானே. கண்டிப்பாக இது வந்து பாராட்டப்படக்கூடிய விஷயம்தான். அவங்க பெற்றவங்க அந்த அளவுக்கு நல்லா வளர்த்துருக்காங்க. அந்த பிள்ளைக்கு இறைவன் ஒரு நல்ல ஆரோக்கியமான பழக்கத்தை கொடுக்க சொல்லு இன்ஷா அல்லாஹ். நம்மளும் அந்த பிள்ளையை பாராட்டுவோம். நீங்கள் மறந்துடாமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் அந்த பிள்ளைங்களை வாழ்த்து தெரிவிச்சிருங்க. மேலும் இது போல் saudi arabia பற்றிய வேறொரு வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் இது போல் நம்ம பிள்ளைகளையும் ஒரு நல்ல பண்பாக நாலு பேருக்கு உதவி செய்கிற மன பக்குவத்தை வளர்க்குறதுக்கான முயற்சியை செய்யணும் இன்ஷா அல்லாஹ்.
والشيخ ياسر قاعدين بالبراد الساعة ستة مدري خمسة، معانا صمولي ومعانا لبنة ومعانا شاهي. هلا مدير، شعلومك؟ تبي شاهي؟ شوفوا هنا قاعدين فوق، اسم قبيلتنا شمر فوق. ها؟ تعال تعال شاهي، علي بالحرام ما تروح الا تاخذ شاهي. لا بعد من كاستي.
ها؟
ها؟ وش؟
أيوه.
وش؟ أيوه اخو هذا.
إيه.
اشرب اشرب. تبي تمر؟ غدا غدا تمر تمر، أول شيء تمر. ها؟ أنا ياخذ اكل.
لا ياخذ انت.
وش؟
لا.
كران ان شاء الله هنا.
عفوا.
بس ما بيروح لنا هذا كاسة نبي نشرب حنا، بس عندنا كاستين.
أروح انقز أجيب.
ولا تدري خلاص هو الحين يشرب. اجلس اجلس. تدري والله ما تجلس على الرصيف، والله ما تجلس على الرصيف. علمني ما يبي صموني.
اللي في يبي صامولي.
يا أسوي حبتين خلاص. هاي ياسر. <laughs>